ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கிடைக்குமா? மனசில் ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விரும்பக்கூடியது எப்போ உங்களை தேடி வரும், அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஏஞ்சல் மெசேஜ், ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் இது. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக thank you ஏஞ்சல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். இப்போ இந்த ரீடிங் வந்து உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கான மெசேஜ் இது. இது ஒரு timelessreading. எப்போ உங்கள் கண்ணில் இந்த வீடியோ பட்டாலும் இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கானது தான். இப்போ நீங்கள் சரியான பாதையில் போய்கிட்டே இருக்கீங்க. இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணவே வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தில் வந்து நிலச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இப்போ போகக்கூடிய பாதையில் வந்து எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். உங்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. இங்கே சில நேரம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, சில நேரம் நம்பிக்கை இல்லாமல் போகுது. அதனால் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமாகவே நீங்கள் நினச்ச ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க போகுது. அதாவது இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கலனாலும் தாமதமாகுதுனால் கூட நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வந்து விடவே கூடாது. இப்போ நீங்கள் எதில் போராடிக்கிட்டு இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சோர்வடைய வேண்டாம். அதாவது இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷனும் விழுந்து விழுந்து பண்ணுறீங்க. அது பண்ணால் நல்லா இருக்குமா, இது பண்ணால் நல்லா இருக்குமா, எதை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முழுமையாக உங்களை நம்பலை. அதுதான் இங்கே மெயின் ரீசனே. இதில் ஏஞ்சல் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கையை வந்து கைவிடவே கைவிடாதீங்க அப்படின்னு தான் மெயினாக வந்து சொல்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து உங்களுடைய நம்பிக்கையை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டதை உங்கள் லைஃப்பில் வந்து அடைவீங்க. உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ இலக்குகளை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நம்ப முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் நீங்கள் போயிட்டீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு குழப்பமோ இல்லை ஒரு சில டவுட்டோ நெகட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா அப்படியே ஜீரோவில் வந்து நின்றுவீங்க. அதனால் நம்பிக்கையை வந்து விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் முயற்சியை வந்து கைவிடவே கைவிடாதீங்க. விடாமுயற்சியோடு நீங்கள் போராடணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மெயினாக காட்டுறது என்ன அப்படின்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எப்போவுமே நேர்மறையாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகக்கூடிய பாதை வந்து உங்களுக்காகவே இருக்கும், நிலைச்சிருக்கும். உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே வந்து விசுவலைசேஷன் வந்து பண்ணுங்க. விசுவலைசேஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் அடைஞ்ச மாதிரி வந்து நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, அந்த ரிலேஷன்ஷிப் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பர்சனை வந்து மேரேஜ் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கனவுகளை வந்து சீக்கிரமாக அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பயம் வந்து உங்களுக்கு இருக்காது. இதை நீங்கள் ரிப்பீட்டடாக கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மனசு நம்ப ஆரம்பிக்கும். நம்ப ஆரம்பிக்கிறப்போ அங்கே பயம் இருக்காது. சில நேரம் வந்து ரொம்ப பயப்படுறீங்க, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. அந்த பயம் விலகணும் அப்படின்னா நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். உங்களுடைய கனவுகள் எதுவாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை கார் வாங்குறதா இருக்கட்டும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் நேர்மறையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கற்பனை திறன் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். வெறும் ஒரு 60 செகண்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பயம் மாறும், நம்பிக்கை வந்து வளரும். அதுதான் இங்கே ஏஞ்சல் வந்து சொல்கிறது. உங்களுடைய இலக்கை வந்து அடைய விடாமல் தடுக்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய பயம், தேவையில்லாத நம்பிக்கை. அதாவது என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதில் உங்களுக்கு தேவையில்லாத நம்பிக்கை எல்லாமே இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து கை விட்டுறாதீங்க. எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. திருப்பி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக நீங்கள் அதில் வெற்றியை வந்து பார்க்க முடியும். இதில் சிலர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களுடைய கனவுகளை பாதியிலே விட்டுறீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், அதுக்காக நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை மற்றவங்க வந்து ஒரு நேரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தான் வந்து இவ்வளோ ட்ரை பண்ணுறியே, கிடைக்கலையே, விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நம்பிக்கை போகுது. மற்றவங்களை வந்து நீங்கள் நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. இதில் வந்து நீங்கள் கிவ் அப் பண்ணவே கூடாது. அதான் கார்டில் வந்து காட்டுது, don't stop. அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தில் வந்து போராடுங்க, நிச்சயமாக அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு இருக்குது. இதில் ஒரு சிலர் எப்படின்னா ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கோல்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க, அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு கோல்டு வந்து வாங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. அது இப்போ உங்களுடைய ஹெல்த்தில் வந்து மெயினாக வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. இப்போ ஓவராக வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடாம இருக்கிறது, சரியாக உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, ரொம்ப கோவப்படுறது, அதிகமாக வந்து கவலையாக இருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஹெல்த்லேயும் வந்து அதிக கவனம் நீங்கள் செலுத்தணும். நல்ல ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அடிக்கடி வந்து உங்களால் டைம் கிடைக்கிறப்போ டெய்லி ஒரு 1 hour ஆச்சும் வந்து உடற்பயிற்சி நீங்கள் செய்யணும். அதே மாதிரி உங்களுடைய உணர்வுகளை, அதாவது டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது. அப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசுகிறீங்க, கத்தி பேசுகிறீங்க, கோவமாக பேசுகிறீங்க அப்படின்னா அங்கே எனர்ஜி வந்து லாஸ் ஆகுது. அதனால் உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துங்க. உங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா இனிமே வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரியா? அதாவது நீங்கள் நல்லா குணமடைஞ்சிட்டே வருவீங்க. அதுக்கான பாதை வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேணாம். நீங்கள் நல்லா தூங்கணும். நிறைய பேர் வந்து பண்ணக்கூடிய தப்பு வந்து சரியான தூக்கம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப மன அழுத்தம் இருக்குது. சரியா? இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது. அதனால் நீங்கள் சரியாக தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத திங்கிங் வந்து வச்சுக்காதீங்க. இது எல்லாமே உங்கள் ஹெல்த்தை வந்து பாதிக்குது. இதில் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக வீக்காக இருக்கீங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. டக்குன்னு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாம் ஆகுறப்ப வந்து உங்கள் எனர்ஜி ரொம்ப வேஸ்ட் ஆகுது. இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி தலைவலி இருக்கும், சரியாக தூக்கம் இருக்காது, எதையாவது ஓவர் கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் தியானம் பண்ணுங்கள். குறைஞ்சது 10-15 நிமிஷமாச்சும் டெய்லி தியானம் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்ல தூக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கம்மியாகும். உங்களுடைய ஹெல்த்தில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து தேடிக்கிட்டே இருக்கீங்க. அந்த தேடுதலுக்கான பதில் வந்து உங்களுக்குள்ளாடி தான் இருக்குது. இப்போ சில கேள்விகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதனுடைய பதில் வந்து கிடைக்காம தேடுறீங்கல்ல, அந்த முன்னோக்கி செல்லணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அதுக்கான பாதை கிடைக்கலையேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்குள்ளாடி பதிலாகவே இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அதை உங்களுக்குள்ளாடியே நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கே அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே வளவலான்னு மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கான நேரத்தை நீங்கள் செலவிடுங்க. தனிமையில் உங்களுக்கான நேரத்தை வந்து செலவிடுங்க. அமைதியாக இருங்க, தியானம் பண்ணுங்க, அதாவது மெடிடேஷன் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்களை நீங்கள் அமைதிப்படுத்துங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கவன சிதறல் வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஃபோக்கஸ் இருந்தாலுமே அந்த இடத்துல கவன சிதறல் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்கள் அமைதிப்படுத்தணும். நீங்கள் அமைதி ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த கவன சிதறல் வந்து உங்களுக்கு இருக்காது. அதனால் எப்போவுமே உங்களுக்குள்ளாடி என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கான பதில் வந்து நிச்சயமாக உங்ககிட்ட இருந்து உங்களுக்கே ஒரு ஐடியாவாக டக்குன்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் வந்து வரப்போகுது. அதாவது இப்போ தொழில் ரீதியாக இருக்கும், புதிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், என்ன ஆசைப்படுறீங்களோ அதில் வந்து உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணி தோற்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். எல்லா கதவும் மூடிடுச்சு, இனிமே வந்து எந்த கதவுமே எனக்காக திறக்காது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்காக இன்னொரு கதவு வந்து திறக்கும். ஏஞ்சல் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களை வந்து திட்டமிடுங்க. புதிய முயற்சிகளை நீங்கள் பண்ணுங்க. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதுக்கான செயல்களை வந்து நீங்கள் தொடங்குங்க. தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து சால்வ் ஆகும். அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, உங்கள் பர்சன் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே சரியாகும். சரியாகி திரும்ப அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
ஏஞ்சலுடைய பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து நேர்மறையாக இருந்தீங்க அப்படின்னா ஏஞ்சலுடைய பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஏஞ்சலே வந்து உங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் பாசிட்டிவான பர்சனாக இருக்கிறப்ப. அப்போ இந்த ஆசீர்வாதங்கள் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதாவது உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த பாதையில் வந்து உங்களை ஈஸியாக கொண்டு போகும். ஏஞ்சலுடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது. எப்போவுமே நம்பிக்கையை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. நேர்மறையான எண்ணங்களை வந்து கொண்டு வாங்க. இப்போ நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிக்கிறீங்க அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு நேர்மறையான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வாங்க. அதை ஏற்றுக்கொள்ளுங்க. எதிர்காலத்தை நினச்சி நீங்கள் பயப்படவே வேண்டாம். எதிர்கால பயணத்தை வந்து நீங்கள் நம்புங்க. அதாவது இப்போ நீங்கள் பாஸ்டில் நடந்த விஷயங்கள், இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை நினச்சி கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு வரக்கூடிய நாட்கள் வந்து நல்லதாக அமையும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்பவே, அதாவது இங்கே மெயினாக இந்த கார்டில் வந்து சொல்ல வர்றது என்னென்னா பாசிட்டிவ். இப்போ சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வாய் விட்டுறாதீங்க, சண்டை போடாதீங்க, மோதல் எதுவுமே வேண்டாம், அமைதியாக இருங்க. நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதுதான் இங்கே ஏஞ்சல் வந்து சொல்லக்கூடியது. இப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மதிப்பு வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னாலே கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து மாறும். நீங்கள் அதுக்கு வந்து யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, சரியா? இதில் வந்து உங்களுக்கான ஒரு உண்மை வேணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் அமைதி காக்கணும். அதிகமாக வந்து போய் பேசாதீங்க. நீங்கள் என்ன நடந்தாலும் சரி எப்போவுமே வந்து உண்மையாக இருங்க, நேர்மறையாக பேசுங்க. இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு மதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கோம், நிறைய வந்து ஹர்ட் ஆகிருப்பீங்க. அது எல்லாமே வந்து தெளிவாகும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பொய் சொல்லி ஏமாற்றி இருக்கிற மாதிரி எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் உண்மையாக இருக்கணும். எப்போவுமே வந்து நீங்கள் பின்வாங்கவே கூடாது. ஏஞ்சல் வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களுடைய பேச்சுக்கள் எப்போவுமே வந்து தெளிவான பேச்சுக்களாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் ஓப்பனாக ஏஞ்சல் கிட்ட வந்து கேளுங்க, சரியா? அதே மாதிரி சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவான பீப்புள் எல்லாமே இருப்பாங்க. அவங்க கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து அதுக்குன்னு ஒரு லிமிட் வந்து வச்சுக்கோங்க. அந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு தான் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் இது. எப்போவுமே வந்து நீங்கள் தைரியமாக இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது வந்து இப்போவே உங்களுக்கு நடக்காது. இதில் அவுட்கம் பார்க்குறப்போ இப்போவே வந்து சில விஷயங்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறீங்க, அவசரப்படுறீங்க, தற்போதைய சூழ்நிலையை வந்து நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து யோசிக்கலை. அதுதான் இங்கே ஏஞ்சல் சொல்ல வர்றது. அதுதான் உங்களுக்கு வந்து நோ வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் பார்த்த மாதிரி தான் நம்பிக்கையோடு இருக்கணும், எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும். சில நேரம் வந்து சின்னதாக வந்து உங்களுடைய மைண்டு வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து யோசிக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது தெளிவு இல்லாமல் இருக்குது, எதிர்மறையாக இருக்கீங்க, எதிர்மறையாக சில விளைவுகள் வந்து உங்களுக்கு நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, யாராச்சும் வந்து உங்ககிட்ட நெகட்டிவாக பேசியிருப்பாங்க, இல்லை யாராவது வந்து உங்களை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உள்ளாடி வந்திருக்கனால தான் அங்கே வந்து ஆப்போசிட்டாக நடக்குது. அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அதை முழுமையாக நீங்கள் நம்பணும். இப்போ நீங்கள் காசு யாருக்காவது கொடுக்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக பணம் வந்து போட்டிருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து யோசிங்க. ஒரு வாட்டிக்கு பல தடவை நீங்கள் யோசித்து இது சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரப்பட வேண்டாம். ரிலேஷன்ஷிப்பும் அதே மாதிரி தான். இப்போ வந்து அந்த பர்சன் பேச ஆசைப்பட்டால் கூட உங்களுக்கு அது சரியாக வராது. சரியா, அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க. சில விஷயங்கள் வந்து நீங்கள் செய்கிறப்பவே அது வந்து தவறாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பண்ணாதீங்க. சரியா, அது வந்து பாசிட்டிவாக சைனை வந்து ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போவே வந்து அதிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடணும். நீங்கள் உண்மையானதாக நம்பிக்கையானதாக இருக்கக்கூடிய பாதையை வந்து சூஸ் பண்ணுங்கள். அது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஒரு தடவைக்கு பலமுறை யோசித்து செயல்களில் வந்து நீங்கள் இறங்குங்க. எதுலேயுமே வந்து அவசரப்பட வேணான்னு தான் சொல்கிறாங்க. இதில் மெயினாக உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் தாட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டில் சொல்லிட்டு வந்தோம்ல நிறைய விளக்கங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் பாசிட்டிவாக இருங்க. எதுலேயுமே அவசரம் இப்போதைக்கு உங்களுக்கு வேண்டாம். இதுதான் இந்த ரீடிங். இதில் உங்களுக்கு எது பொருந்துதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தாததை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.